Hi friends, welcome to my channel Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக வெள்ளியங்கிரி மலை போகிறோங்க. அதை தான் இந்த வீடியோவில் காட்டிகிட்டே உங்கள் கூட பேச போகிறேன். அன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு பத்துங்கும் போதே எந்திரிச்சிட்டேன். சரி, நேரமே எந்திரிச்சதுனால சரி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பிச்சிட்டேங்க. நான் பிரம்ம முகூர்த்த பூஜையை முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது எடுத்த வீடியோ தான் இது. சிம்பிளாக தான் அஞ்சு முகம் கொண்ட விளக்கேற்றி தான் அப்போ வந்து நான் சாமி கும்பிட்டுருந்தேன். அதுதான் இது. சரி, ஒரே மாதிரியே காட்டிகிட்டு இருந்தால் போர் அடிக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை காட்டியிருக்கிறேன். பூஜை முடிஞ்சு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா விடிஞ்சிருச்சு நல்லாவே. ஒரு ஆறு மணிங்கும்போது கிளம்பலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் கிளம்ப முடியல. ஒரு எட்டு மணி ஆயிடுச்சு நாங்கள் கிளம்புறதுக்கே. இந்த சேனல் ஆரம்பித்ததோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி நம்மளோட மெமரிஸ் எல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும். அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம ஃபோனில் எடுத்து வச்சோம் அப்படின்னா என் பையனோடது இப்படி தான் எடுத்து வச்சு நம்ம ஃபோன் மாற்றும் போது அந்த மெமரிஸும் சேர்ந்து அந்த ஃபோனோடையே போயிடுது. ஆனால் இந்த மாதிரி யூடியூப்பில் அப்லோட் பண்ணும்போது கண்டிப்பாக அது எப்போவுமே இருக்கும். நம்ம வேணுங்கும் போது எடுத்து பார்த்துக்கலாம் அப்
அப்படிங்கிறதுக்காகத்தாங்க. நாம் இப்படியெல்லாம் இருந்திருக்கிறோமா அப்படிங்கிறத பின்னாடி வர போகிற காலத்தில் பார்க்குறதுக்கு நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்கும் இல்லைங்களா? அதுக்கு இந்த சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேங்க. அதனால தான் வெள்ளியங்கிரி போகிற அந்த வழியில் அங்கே சுற்றியுமே ஒரே மலை தாங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்கார் வந்து பாப்பா நல்லபடியாக பிறந்தா வெள்ளியங்கிரி மலைக்கு வந்து மொட்டை போடுறோம் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தாங்க. அதுக்காகத்தாங்க போயிட்டுருக்குறோம். நாங்கள் இது வரைக்கும் எதுக்காகவுமே வேண்டிக்கிட்டதெல்லாம் இல்லைங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம்.
போகிற வழியில் பூ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டீஸ்வரன் கோயில் அப்படிங்கிற அந்த கோயில் முன்னாடி ஒரு பூக்கடையில் பூ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குனோங்க. அங்கே கையில் சேஞ்ச் இல்லாததுனால பக்கத்தில் டீ சாப்பிடதாம்மா போகிறோம், மாற்றிட்டு வந்து கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த அம்மா சொன்னாங்க, அதெல்லாம் போயிட்டு வாம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்பிக்கை இல்லைன்னா இந்த காலத்தில் வாழவே முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பாருங்கள். எனக்கு அந்த கடவுளே நேரில் வந்து சொன்ன மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சுங்க.
உண்மையிலேயே கடவுள் வந்து யாரோ ஒருத்தர் மூலமாக தான் வந்து நமக்கு ஒரு அறிகுறி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் எதுக்காகவும் வேண்டிக்கிட்டதெல்லாம் இல்லை. எங்களுக்கு தோணும்போது கோயிலுக்கு போவோம், மனசார சாமி கும்பிடுவோம். ஆனால் இதுதான் முதல் முதல்ல வேண்டி வேண்டிக்கிட்டது, பாப்பா நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லி. ரெண்டு பேருமே அப்படி தான். அந்த அம்மா நம்பிக்கை இல்லைன்னா இந்த காலத்தில் வாழ முடியாது அப்படின்னு சொன்னதுக்கும் நாங்கள் நம்பிக்கையோடு எங்கள் வேண்டிக்கிட்டதுக்கும் கடவுள் கொடுத்த எங்கள் வரமான எங்கள் பாப்பா நல்லபடியாக பிறந்ததுக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருந்த மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருந்ததுங்க. அதைத்தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா இந்த காலத்தில் யாரையுமே நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறவங்கள கேள்விப்பட்டிருப்போம். ஏன் நானுமே கூட சொல்லியிருக்கிறேன். ஆனால் இந்த காலத்துலேயும் இப்படியும் மனிதர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. நம்பிக்கை அப்படிங்கிறது இன்னும் இருக்க தான் செய்யுது இந்த உலகத்தில் அப்படின்னு அந்த அம்மாவை பார்க்கும்போது தாங்க எனக்கு ஒரு புத்தியில் என் புத்தியில் ஒரு ஞானம் வந்துச்சு, பிறந்துச்சுன்னே சொல்லலாங்க. கோயிலில் போய் மொட்டை அடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு திரும்பி வர்ற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய குளம் லேக் அப்படின்னு ஒரு இடத்துல பழைய காலத்தில் யூஸ் பண்ண அந்த டெலிஃபோன், அப்புறம் இந்த பாட்டு கேட்குறது, இந்த மாதிரி ப விஷயங்கள்லாம் இருந்தது. எனக்கு வீட்டுக்குள்ளேயே இருந்த எனக்கு இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக இருந்தது. உடனே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. உங்களுக்கு இது புதுசாக தெரியுதா என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு இது புதுசாக தாங்க இருந்தது. ஃபேமிலியோடு சேர்ந்து இந்த மாதிரி போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் பாப்பா பிறந்ததுலேருந்து கொஞ்சம் நாளாகவே வெளியே வர முடியல எங்கேயும். இப்படி வந்தது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது, ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணது.
அங்கே விளையாடுறதுக்கும் இடம் இருந்தது. எங்கள் பாப்பா பார்த்திங்கன்னா அப்படி ஒரு என்ஜாய் பண்ணிவிட்டு விளையாண்டுருந்தா. இப்படி தாங்க இன்றைக்கி நாள் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.